இருப்பது Dina Madai செய்திகள்.
அரியலூர் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு போட்டோ ஜியோ சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் அரங்கா கோபு, தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதல்நிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் ச. வேலுச்சாமி ஆகியோர் தலைமை வகித்தனர். தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழக அரியலூர் மாவட்ட செயலாளர் க. கோவிந்தராஜ், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில செயலாளர் சி. முத்தமிழ் செல்வன், தேசிய ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் பெ. ஆசைத்தம்பி, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் ஆ. சண்முகம், தொழிற்பயிற்சி அமைச்சு பணியாளர்கள் சங்கத்தின் மண்டல தலைவர் ஆ. முருகராஜ் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஒன்றியத்தின் மாநில மகளிரணி செயலாளர் ஜெ. கல்பனா ராய் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், சி பி எஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், முதுநிலை இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாட்டை களைத்திட வேண்டும், சரண்டர் ஒப்படைப்பு வழங்கிட வேண்டும், இருபத்தி ஒன்று மாத கால நிலுவைத் தொகையினை வழங்க வேண்டும், பதவி உயர்வு மற்றும் ஊக்கம் ஊதியம் வழங்கிட வேண்டும், அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று ரத்து செய்ய வேண்டும், அனைத்து துறை ஊழியர்களுக்கும் காலம் வரையறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், தனியார் மையம் மூலம் பணி நியமனம் செய்வதை அரசு கைவிட வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் பாபு.
ஒரு முறையும் ஊதிய மாற்றம், ஊதிய குழு அமைக்கப்பட்டு புதிய.